வணக்கம். படர்தாமரை அப்படிங்கிறது வேலைக்கு போகிறவங்க மற்றும் ஆண்களுக்கு ஒரு தொல்லை தர்ற சரும பிரச்சனை. இதனால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இதன் அவஸ்தை நன்றாகவே புரியும். சுமார் 40 வகையான பூஞ்சைகளால் உருவாகிற இந்த தொற்று ஒருவரிடமிருந்து மற்றவருக்கு எளிதில் பரவும் தன்மை கொண்டது. அதனால் படர்தாமரை உள்ளவர்கள் சில முக்கியமான விஷயங்களில் கவனமாக இருக்கணும். அதிர்ஷ்டவசமாக இந்த பிரச்சனைக்கு வீட்டிலேயே எளிய முறையில் தீர்வு காண முடியும். படர்தாமரை ஒரு தொற்று நோய் அப்படிங்கிறதுனால பாதிக்கப்பட்ட நபரின் நேரடி தொடர்பு மூலமாகவோ அல்லது அவங்களோட தனிப்பட்ட பொருட்களை பயன்படுத்துவதன் மூலமாகவோ பரவுது. குறிப்பாக உள்ளாடைகள், துண்டுகள், படுக்கை விரிப்புகள் போன்றவற்றை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வதை கண்டிப்பாக தவிர்க்கணும். அதிகப்படியான வியர்வை, இறுக்கமான ஆடைகள் அணியிறது, சுகாதாரமற்ற வாழ்க்கை முறை போன்றவையும் படர்தாமரை உருவாகிறதுக்கு காரணம். படர்தாமரை வராமல் தடுக்கிறதுக்கு உதவுற எளிய வழிமுறைகள் மற்றும் வீட்டிலேயே படர்தாமரைக்கான எளிய சிகிச்சையை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். தினமும் குளித்து உடல் மற்றும் உள்ளாடைகளை சுத்தமாக வச்சுக்கணும். ஈரமான அல்லது வியர்வையுள்ள ஆடைகளை அணிவதை தவிர்க்கவும். குறிப்பாக உடற்பயிற்சிக்கு பிறகு ஆடைகளை கட்டாயம் மாற்ற வேண்டும். துண்டுகள், சோப்புகள், சீப்புகள்னு தனிப்பட்ட பொருட்களை மற்றவங்களோட பகிர்ந்துக்க கூடாது. உடல் மற்றும் சருமம் காற்றோட்டமாக இருக்கணும். இறுக்கமான ஆடைகளை தவிர்த்து தளர்வான பருத்தி ஆடைகளை அணியலாம். படுக்கை விரிப்புகள், போர்வைகள் மற்றும் துணிகளை தவறாமல் துவைத்து சுத்தமாக வச்சிருக்க வேண்டும். அதே மாதிரி படர்தாமரைக்கு பல மருத்துவ சிகிச்சைகள் இருந்தாலும் வீட்டில் சில பொருட்களை கொண்டு எளிமையாக குணப்படுத்த முடியும். அதில் ஒரு வைத்தியம்தான் பூண்டை வச்சு பண்ணுறது. பூண்டில் இருக்கிற பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள் படர்தாமரையை கட்டுப்படுத்த உதவி செய்யுது. முதல்ல சில பூண்டு பற்களை எடுத்து நன்றாக அரைத்து சாறு பிழிஞ்சு எடுத்துக்கணும். சுமார் 3 சொட்டுகள் பூண்டு சாறுடன் 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் அல்லது ஆலிவ் எண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த கலவையை படர்தாமரை பாதிக்கப்பட்ட இடத்துல தினமும் தொடர்ந்து தடவி வரணும். தொடர்ந்து 3 நாட்கள் இந்த சிகிச்சையை செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் நல்ல பலன் கிடைக்கும். படர்தாமரை ஒரு தொல்லை தரும் பிரச்சனை அப்படின்னாலும் சரியான சுகாதார முறைகளை பின்பற்றுவதன் மூலமும் எளிய வீட்டு வைத்தியம் மூலமும் இதை எளிதில் குணப்படுத்த முடியும். ஆரம்ப நிலையிலேயே கவனம் செலுத்தி சிகிச்சை அளித்தோம் அப்படின்னு சொன்னால் விரைவாக நிவாரணம் பெறலாம். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.